ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க, நான் இருக்கிறேன் உனக்காக, உடனடியாக என்னிடம் ஒப்படைத்து விடு. உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துக்குவார். எல்லா விஷயத்தையும் தலையில் ஏற்றிக்காதீங்க, பாரத்தை சுமந்துக்கிட்டே இருக்காதீங்க, இறக்கி வைங்க அவரோட பாதத்தில். அவர்கிட்ட ஒப்படைங்களேன். எதுக்காக நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படணும்? எல்லாத்தையும் நம்மளை தலையில் ஏற்றிக்கிட்டு நம்ம தான் எல்லாத்தையும் செய்ய போகிற மாதிரி எதற்கு ஒரு போலியான ஒரு மன அழுத்தத்தில் போய் மாட்டிக்கணும்? நம்ம கைக்கு அப்பாற்பட்ட விஷயம் நம்மளால் முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு, அதை அவர்கிட்ட ஒப்படைச்சிருவோமே. நமக்காக வேலை செய்ய தான் அவர் இருக்கார்ல. ஆனால் நம்பணும், அவரை நம்பணும். நம்ம சாய் நமக்காக வேலை செய்கிறாரு, ஒரு சேவகனாக இருக்கார். இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு குருவை நம்புகிற நம்ம நம்பிக்கையோடு தானே இருக்கணும். நம்பிக்கையோடு இருந்தோம் அப்படின்னா அவர்கிட்ட எதை நீங்கள் இப்போ உடனடியாக ஒப்படைக்கிறீங்களோ அது நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. இந்த நிமிஷம் இந்த பதிவை கேட்டுட்டு இருக்க இந்த நிமிஷம் நீங்கள் சாய்கிட்ட எதை ஒப்படைக்கிறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். பாரத்தை இறக்கி வைங்க. உங்களோட சாய் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் இறக்கி வைக்க போகிற பாரத்தை சுமப்பதற்காக காத்துக்கிட்டு இருக்காரு. நம்பிக்கையோட ஒரு பர்சன்டேஜ் கூட சந்தேகம் இல்லாமல் முழு மனதோட ஒப்படைச்சிருங்க அவர்கிட்ட, அவர் பார்த்துக்குவார். கூடிய சீக்கிரமே நீங்கள் சாய்க்கு நன்றி சொல்லுவீங்க. உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறி நீங்கள் நன்றி சொல்லுவீங்க. இது நிச்சயமாக நடக்கும். இப்போ ஒரு ரெண்டு விஷயம் பார்த்துடலாம். முதல்ல ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா, நம்ம ஷீரடிக்கு போகிறது தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்தது. தேதி வந்து முடிவாகிருச்சு. சாய் வந்து நம்மளை அங்கே வரத்துக்கு வந்து அனுமதி கொடுத்துட்டாரு. பத்தாம் தேதி வருகிற திங்கட்கிழமை பத்தாம் தேதி அன்னைக்கு நம்ம ஷீரடிக்கு போகிறோம். நீங்களும் ஆத்மார்த்தமாக என் கூட ஷீரடிக்கு வர போகிறீங்க. போன முறை ஷீரடிக்கு போனப்போ நம்ம வந்து லைவில் எதுவும் கூட்டு பிரார்த்தனையெல்லாம் பண்ணலை. ஆனால் இந்த முறை கூட்டு பிரார்த்தனை பண்ண போகிறோம். அப்புறம் லைவ்லேயே வந்து பாராயணமும் பண்ண போகிறோம். அது எல்லாத்துலேயும் நீங்களும் கலந்துக்க போகிறீங்க. விடுபட்டு போன பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களோட பிரார்த்தனைகள் எதெல்லாம் விடுபட்டு போயிருக்கோம், நீண்ட நாளாக எதுக்காக நீங்கள் காத்துட்டீங்களோ அது எல்லாமே நிறைவேற போகுது. நம்பிக்கையோடு அந்த கூட்டு பிரார்த்தனையில் நம்ம ஷீரடி போனோன்னு கலந்துக்கோங்க. அப்புறம் இந்த பதிவில் ஒரு அற்புதமான ஒரு பக்தி சார்ந்த ஒரு கதையை வந்து கேட்க போகிறீங்க. இப்போ நீங்கள் முழுவதுமாக கேளுங்க. மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். எப்படி வந்து பக்தியோடு இருந்தாங்க, எப்படி வந்து இருக்க போகிறோம் நம்ம, எப்படிலாம் நம்ம இருக்கோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியம் மனசுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்க போகுது இந்த கதை உங்களுக்கு. அதானே முக்கியம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் அணில் வந்து ராமருக்கு வந்து எப்படி உதவி உதவி பண்ணுச்சுன்னு. நம்ம கூட அடிக்கடி சொல்லுவோம், பெரிய அளவில் உதவி பண்ண முடியலன்னா கூட ஒரு அணில் மாதிரியாவது நான் சின்ன அளவுலையாவது வந்து உதவி பண்ணுறேன், சேவை செய்கிறேன் கடவுளுக்கு அப்படின்னு வந்து சொல்லுவோம். அணில் அப்போ ராமருக்கு வந்து உதவி செய்யும்போது அணிலுக்கும் ஆஞ்சநேயர் அனுமனுக்கும் வந்து சண்டை வந்தது. அந்த சண்டையை தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.
கதையை கேட்டிங்கன்னா நீங்களே ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. என்னென்னா, அணில் வந்து அந்த பாலம் கட்டிக்கிட்டு இருக்கும்போது வானரங்கள் எல்லாம் ஆஞ்சநேயர், அனுமன், அதான் ஆஞ்சநேயர், வானரங்கள், மற்ற வானரங்கள் எல்லாம் சேர்ந்து வந்து பெரிய பெரிய பாலங்களுக்கெல்லாம் வந்து பாலம் கட்டுறதுக்கு வந்து தூ தூக்கி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ராமனோட அருளால் அந்த கற்கள் எல்லாமே வந்து என்ன ஆகுது, மூழ்காமல் மிதந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு பெரிய பெரிய விஷயங்களாம் செஞ்சிட்ருக்காங்க. பெரிய பாலம் கட்டி ஆகணும். ரொம்ப வேலை வந்து ரொம்ப அவசர அவசரமாக போயிட்டுருக்கு. இப்படி போயிட்டுருக்க நேரத்தில் இந்த அணில் என்ன பண்ணுது, குடுகுடுன்னு ஓடி வந்து ஜம்ப் பண்ணி, அதாவது குதிக்குது கடலில். அந்த க தண்ணீரில் வந்து குதித்து தன்னோட உடலை வந்து முழுவதுமாக நனைச்சி நனைச்சதுக்கப்புறம் திரும்பவும் அந்த கடற்கரை மணலுக்கு வந்து என்ன பண்ணுது, நல்லா புரளுது. உடம்புல நல்லா அந்த மண் ஒட்டுற மாதிரி நல்லா புரண்டு எந்திரிச்சு பாலங்கட்டுற இடத்துக்கு வருது. அங்கே அனுமன் வந்து அந்த கல்லெல்லாம் தூக்கிட்டு வந்து போட்டுட்ருக்காரு. அவர் காலுக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் ஓடி ஓடி என்ன பண்ணுது, அங்கே வந்து தன்னோட உடம்பு வந்து சிலுப்புது. சிலுப்பவும் என்ன ஆகுது, அது மேலே இருந்த அந்த மண் எல்லாமே வந்து கொட்டுது. இதே மாதிரி அதால் முடிஞ்ச ஒரு உதவியை வந்து செஞ்சிகிட்ருக்கு. ராமன் மேல் கொண்ட அன்பினால் அதுவும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்குது. இது வந்து அனுமனுக்கு வந்து ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. ஏன்னா பெரிய கல், நிறைய வேலை செய்யணும், பார்த்து பார்த்து நடந்து வரணும். இது வேறு காலுக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வருது, தெரியாமல் மிதிச்சிருவோமோன்னு சொல்லிட்டு இவருக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இது செய்கிற சேவை வந்து பெரிய சேவை கிடையாது. ஆனால் வந்து அங்கே ஆஞ்சநேயர் பெரிய சேவையை செஞ்சிட்ருக்காங்க வானரங்கள் எல்லாரும். செஞ்சிட்டு இருக்கும்போது இது என்னடானா இந்த மண்ணை வந்து கொட்டுறதுக்காக இங்கிட்டு அங்கிட்டு குறுக்கல காலுக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்குது. இவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஒரு கடத்தில் கடுப்பாகி போய் என்ன பண்ணுறாரு, வாலை பிடிச்சி என்ன பண்ணுறாரு, அந்த கீழே குனிஞ்சு அணிலோட வாலை பிடிச்சி தூக்கி போட்டுறாரு. அந்த அணில் என்ன பண்ணுது, விழுந்தது. அதோட ஓடி போகாமல் திரும்பவும் அதே மாதிரி அந்த கடல் தண்ணியில் தன்னோட உடம்பை நினச்சிக்கிட்டு திருப்பி மண்ணில் உருண்டு பிறண்டு திரும்பவும் என்ன பண்ணுது, திரும்பி அந்த மாதிரி அந்த பாலங்கட்டுற இடத்துக்கு வந்து திரும்பவும் அதே மாதிரி வந்து பண்ணுது. தன்னோட உடம்பை சிலுப்பி அந்த மண்ணை வந்து உதிர்க்குது. திரும்பவும் திரும்ப இதை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆஞ்சநேயர் திரும்பவும் கடுப்பாக என்ன பண்ணுறாரு, திரும்பவும் இன்னொரு முறை என்ன பண்ணுறாரு, வேகமாக அந்த வாலை பிடிச்சி நல்லா சுற்றி தூக்கி போட்டுறாரு ரொம்ப தூரத்தில். அணில் என்ன பண்ணுது, நேராக ராமன்கிட்ட போகுது. ராமன்கிட்ட வந்து, ராமா, நான் உங்களுக்கு வந்து சேவை செய்யணும்னு எனக்கு வந்து அவ்வளோ ஆசை, ஆனால் இந்த அனுமன் என்னை விட மாட்டேங்கிறான், எனக்கு வந்து தொந்தரவு பண்ணுறான் அப்படின்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுது. தொந்தரவு பண்ணுறது யார்? அணில் தான் தொந்தரவு பண்ணுது. ஏன்னா இவ்வளோ பெரிய பாலம் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க, இது காலுக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் குறுக்கல் குறுக்கல் ஓடிக்கிட்டு தொந்தரவு பண்ணது அணில் தான். ஆனால் இது என்ன பண்ணுது, ஆஞ்சநேயர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுது, அனுமன் மேலே. ராமன் வந்து என்ன பண்ணுறாரு, சிரிச்சுக்கிட்டு, சரி நீ அனுமனை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். அணிலும் போகுது. இந்த மாதிரி ராமன் கூப்பிட்டாரு, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயரை வந்து கூப்பிடுது. ஆஞ்சநேயரும் வந்து போகிறாரு. போனோடனே, நீ எதுக்கு இவனை வந்து டி தூக்கி போட்ட, நீ தப்பு இல்லையா, எல்லார்ட்டையும் நீ அன்போடு தானே நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் அட்வைஸ்லாம் பண்ணிவிட்டு, விட்டுறாரு. இது அணில் வந்து ஒத்துக்க மாட்டேங்குது. இல்லை, நீங்கள் வந்து தண்டனை கொடுத்தே ஆகணும், அவன் இவ்வளோ பெரிய வேலை செஞ்சுருக்கான், நான் அவங்களுக்கு செய்கிற சேவையை வந்து செய்ய விடாமல் பண்ணியிருக்கான், அவனுக்கு நீங்கள் தண்டனை கொடுத்தே ஆகணும்னு ஒத்த காலில் நிற்கிது அணில். யோசிச்சுக்கிட்டே இருக்கார் என்ன தண்டனை கொடுக்கலான்னு. அப்போ இந்த அணிலே சொல்லுது, இந்த வானரங்களுக்கெல்லாம் அதோட வால் மேலே மிகப்பெரிய கர்வம் இருக்குது. இந்த குரங்குகள்லாம் இருக்குல்ல, அந்த வானரங்கள், அதுங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த லீடர்ஷிப் செலக்ட் பண்ணும்போது அதோட வாலோட அளவு, எந்த குரங்கோட வால் வந்து பெருசாக இருக்கோ அதுதான் அந்த கூட்டத்தோட தலைவன். இப்படி தான் வந்து கூட்டத்தோட தலைவனை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அதனால் இந்த அணில் சொல்லுது. இது மட்டும் இல்லை, இந்த வானரங்கள் வாலோட கர்வத்தை வந்து இன்னொரு விதத்துலேயே வந்து சொல்லுவாங்க. என்னென்னா, சீதாதேவியை பார்க்கும்போது, இந்த வானரங்கள்லாம் பார்க்கும்போது மொதல் தடவை பார்த்தோன்னே, என்ன இந்த பொண்ணு இவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு. சீதாதேவி எவ்வளோ அழகாக இருப்பாங்க, ராமனோட மனைவி. அந்த அவங்களோட அழகை பார்த்துட்டு இவங்க எல்லாம் அவன் என்ன பண்ணாங்க, வியந்து போய் எல்லாம் பேசிக்கிறாங்க, இந்த பொண்ணு இவ்வளோ அழகாக இருக்கே, கூடவே ஒரு வாளும் இருந்துட்டா இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, சீதாதேவிக்கு வாள் இருந்தால் இன்னும் அழகாயிருவாங்களாம் சீதாதேவி. அப்போ இவங்களுக்கு வாள் மேலே எவ்வளவு பிரியம் பாருங்கள், எந்த ஒரு அளவுக்கு கர்வம்லாம் இருந்திருக்கும். அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, வாள் தான் அழகுன்னு நினைக்கிறாங்க, அதுதான் பெருமைன்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அந்த வாளை வந்து மிதிக்கணும், ஆஞ்சநேயரோட வாளை வந்து மிதிங்க அப்படின்னு அணில் வந்து சொல்லுது. ராமனும் என்ன பண்ணுறாரு, அனுமனை கூப்பிட்டு அதோட அனுமனோட வாளை வந்து ஒரு வாட்டி மிதிச்சிட்றாரு. மிதிச்சுட்டு இனிமேட்டு நீ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்புறம் அணிலுக்கும் சொல்கிறாரு, நீயும் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எதுவும் தொந்தரவு பண்ணக்கூடாது, நீ போய் தனியாக உன் இடத்துல வேலை செய்யி, இவன் போய் தனியாக இவனோட இடத்துல வேலை செய்வான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் பிரித்து அனுப்பி விட்டுறாரு, பஞ்சாயத்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி போயிட்டே இருக்குது. அணில் இப்போ என்ன பண்ணுது, ராமனோட பேச்சை கேட்டு தனியாக ஒரு இடத்துல போயிட்டு அதோட வேலையை, அதனால் முடிஞ்ச அந்த சின்ன சின்ன சேவைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த அனுமன் என்ன பண்ணுறாரு, சும்மா இருக்காமல் திரும்பவும் என்ன பண்ணுறாரு, அணில் வேலை செய்கிற இடத்துக்கே போயிடுறாரு. முன்னாடி அணில் தான் குறுக்கல குறுக்கல இருந்துச்சு, ஆனால் இப்போ அனுமன் என்ன பண்ணுறாரு, தேடி போகிறாரு. தேடி போயிட்டு அதே மாதிரி வந்து வாளை வந்து பிடிச்சி தூக்கி போட்டுறாரு, அணிலோட வாளை பிடிச்சி. அப்போ ஏய், நீ எவ்வளோ சொன்னாலும் நீ திருந்தவே மாட்டியா, இரு நான் ராமன்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். ஐயோ நீ தயவு செஞ்சு போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, நான் அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு. ஏன்னு கேட்குது அணில். ஏன் அப்படின்னு கேட்கும்போது ஆஞ்சநேயர் சொல்கிறாரு, அப்போ தானே என்னோட ராமனோட பாதம் மீண்டும் ஒரு முறை என் மீது படும், அப்போ தானே ராமன் வந்து திரும்பவும் என்னை வந்து மிதிப்பார், அப்படி மிதிக்கும் போது அவரோட பாதம் என் மேலே படும்ல, அதுக்காக தான் நான் இப்படி செஞ்சேன், தயவு செஞ்சு போய் எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணு, எனக்கு தண்டனை கொடுக்க வை அப்படின்னு வந்து ஆஞ்சநேயர் வந்து கேட்டாராம். அந்த பக்தி நிலையெல்லாம் தாண்டி அந்த அன்பு இருக்குது பாருங்க, அந்த அன்பு, தான் நேசிக்கும் அந்த கடவுள் மேலே இருக்கிற அன்பு பாருங்களேன், அந்த அன்பு தான் தன்னோட ராமன், தன்னோட ராமன் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு, அந்த ஒன்று உணர்வு தான் இன்றைக்கி நிறைய சாய் பக்தர்கள்ட்ட வந்து இருக்குது. என்னோட சாய், என்னோட சாய், என்னோட சாய் அப்படின்னு. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் அவங்க கொஞ்சம் மறந்துடுறாங்க. நம்ம சாய் எப்படிப்பட்டவர், அவர்கிட்ட ஒரு விஷயத்தை ஒப்படைச்சிட்டோம்னா போதும், தேவையில்லாத வழிகள்லாம் வேணாம். அவரோட நாம ஜபம், ஆஞ்சநேயர் எப்படி ஸ்ரீராமனோட நாமத்தை ஜபம் பண்ணிக்கிட்டே இருந்தார், அதே தான் நம்ம நாம ஜபம் ஒன்று வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். திரும்பவும் திரும்ப நான் தினைக்கும் வீடியோவில் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஒவ்வொரு பதிவுலையும் நாம ஜபம் மட்டும்தான் கலிகாலத்தில் நம்ம செய்கிற மிகப்பெரிய பிரார்த்தனை. சாய் சொல்லிட்டாரு, எனக்குன்னு எந்த மந்திரமும் கிடையாது, இறைவனோட நாமத்தை ஜபம் பண்ணுங்க, என்னோட நாமத்தை ஜபம் பண்ணுங்க, அது ஒன்று தான் உங்களை வந்து காக்கும். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஒரு ரவுண்டு, அந்த நூற்றி எட்டு முறைன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு ரவுண்டு சாண்டிங்காவது பண்ணிடணும். முடிஞ்ச வரைக்கும் காலையில் நம்ம அன்றாட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை பண்ணிடணும். அதை பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நல்லதை சிந்திப்பீங்க, எதிர்மறை சிந்தனைகள் வராது, பயம் கவலை இதெல்லாம் மறைந்து போகும். நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சாயோட நாமத்தை வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லது மட்டும்தான் நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.